வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் செம்மிப்பாளையம், செம்மிப்பாளையத்துக்கு பக்கத்தில் சுக்கம்பாளையம் பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பல்லடத்துலேருந்து 6 கிலோமீட்டர் கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் வரணுங்க. வந்தால் செம்மிப்பாளையம், செம்மிப்பாளையத்துலேருந்து கட் ரோடு தார் ரோடுங்க. 1 கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சுக்கம்பாளையம் பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் சுக்கம்பாளையம் பகுதியில் இந்த வீடு இருக்குதுங்க. அதாவது அருணோதயா மால்லேருந்தும் சுக்கம்பாளையம் வரலாங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. சைட்டோட அளவு பார்த்திங்கன்னா 30க்கு 50, 3.5 சென்ட்டுங்க. 3.5 சென்ட்டில் 3 BHK வீடுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது வடக்கு பார்த்து சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. அனைத்து வசதிகளுடன் இந்த வீடு இருக்குதுங்க. 3 BHK ஹவுஸுங்க. நல்லா கிராண்டாக ரிச்சாக இருக்குதுங்க வீடு பார்க்குறக்கு. புத்தம் புதிய வீடுங்க, இப்போ தான் கட்டியிருக்காங்க. நீங்கள் உடனே பால் காய்ச்சி குடியேறும் வகையில் அனைத்து வசதிகளோட வீடு ரெடியாக இருக்குதுங்க. இந்த வீடு பில்லர் வச்சு ஃபுல்லாகவே செங்கல்ல கட்டியிருக்காங்க. செங்கல்ல கட்டப்பட்ட வீடுங்க. நம்ம வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். கேட்டுக்குள்ளே போனோம்னா போர்ட்டிகோ. போர்ட்டிகோவோட சைஸ் பார்த்திங்கன்னா 16க்கு 17ங்க. ஒரு காரு டூ வீலர்லாம் நம்ம பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோ நல்லா பெருசாகவே இருக்குதுங்க. போர்ட்டிகோ பாருங்கள், நல்லா கிராண்டாக ரிச்சாக இருக்குதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாங்க. முன்னாடி தார் ரோடு, அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. சுற்றி குடியிருப்பு பகுதிகளுங்க. கோயம்புத்தூர் மெயின் ரோடு இங்கிருந்து 1 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்காங்க. போர் 650 அடி போட்டிருக்காங்க. தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. தண்ணி வசதி இருக்குது. போர்ட்டியோவில் பார்த்தீங்கன்னா வால் பூரா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது போருங்க. 650 அடி போர் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி இருக்குங்க. போர்ட்டிகோலேருந்து உள்ளே போனோம்னா ஹாலுங்க. ஹால் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஹாலுங்க. அதாவது 17க்கு 21ங்க. பெரிய சைஸ் ஹாலுங்க. 3 BHK வீடுங்க. 3 பெட்ரூம் இருக்குங்க. வீடு ஃபுல்லாகவே இன்டீரியல் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஃபுல்லாக இன்டீரியல் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றா உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். பெரிய ஹால் அப்படிங்கிறதுனால 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும். மரம் டோர் பார்த்திங்கன்னா தேக்கு மரத்தில் போட்டிருக்காங்க.
ஹாலோட சைஸ் 17க்கு 21ங்க. மிகப்பெரிய ஹாலுங்க. பாருங்கள், டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. மாடுலர் கிச்சனு, அனைத்து வேலைகளும் இந்த வீட்டோட ஓனர் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காருங்க. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பெட்ரூமுக்கு போகலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க. காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் விண்டோ கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. 5க்கு 5 டாய்லெட்டுங்க, பாத்ரூம் அண்ட் டாய்லெட். 3 பெட்ரூம்லேயுமே டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் நிற்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. பாருங்கள், இது ரெண்டாவது பெட்ரூமுங்க. இதோட சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 11 பெட்ரூம் சைஸுங்க. யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நல்லா ரிச்சாக கிராண்டாக இருக்குதுங்க வீடு பார்க்குறக்கு. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறக்கு ரொம்ப லட்சுமி கடாட்சரமாக ரிச்சாக இருக்குதுங்க வீடு பார்க்குறக்கு. 3.5 சென்ட் இடத்துல வீடு கட்டியிருக்காங்க. 3 பெட்ரூமுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒவ்வொரு வேலைப்பாடும் பார்த்தீங்கன்னா ரசித்து ரசித்து செஞ்சுருக்காங்க வீட்டை. கிச்சனுங்க, ஹால்லேருந்து அப்படியே கிச்சன் பாருங்கள். மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. கிச்சன் ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அது போக மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் பாருங்கள், கிச்சன் ஒர்க்கெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 கிச்சனோட சைஸுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate பல்லடம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. டிவி யூனிட்டுங்க.
இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது பூஜா ரூமுங்க. வடக்கு பார்த்து இருக்குங்க. பூஜா ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 3 சைஸில் இருக்குங்க. அதுக்கும் உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க பூஜா ரூம்லேயும். 3 பெட்ரூம்லேயும் டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. அவுட்டரில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. மொத்தம் 4 டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16 சைஸுங்க மாஸ்டர் பெட்ரூம். மேலே பூரா இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. 2 விண்டோ இருக்குதுங்க. உள்ளே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. வீடு வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணித்தரோம். அல்லது நீங்கள் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். பாருங்கள், அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்புங்க. சைஸ் 5க்கு 5ங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா முன்பணம் கொடுத்துட்டு லோன் போட்டு கூட இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரெஸ் மட்டும் கொண்டு வந்தால் போதுங்க. அனைத்து ஏற்பாடுகளும் ரெடியாக இருக்குங்க. அவங்களே சோபா, ஃப்ரிட்ஜு எல்லாமே வீட்டோட ஓனரே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் ட்ரெஸ்ஸை மட்டும் கொண்டு வந்தால் போதுங்க. டிவி யூனிட்டு, 3 பெட்ரூமுங்க. போர்ட்டியோ சைஸ் பார்த்துட்டோம். ஃபுல்லாகவே விஐபி ஏரியாங்க. Gated community. அவுட்டரில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. இந்தியன் டைப்புங்க, பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி. மரம் அனைத்துமே தேக்கில் போட்டிருக்காங்க. மர வேலைப்பாடுகள் பாருங்கள். சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. பாதுகாப்பான ஏரியா. அவுட்டர் சைடு டாய்லெட் பாத்ரூமுங்க. அவுட்டர் சைடு டாய்லெட் ஃபுல்லாகவே இன்டீரியர் இது டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. மேலே ஸ்டெப்பில் போகலாங்க. இந்த வீட்டுக்கு வீட்டோட ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 55 லட்ச ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கலாம். நான் மீடியேட் பண்ணுறேன்.
அனைத்து அப்ரூவ்டும் இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு வீடு, 1400 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, லேண்ட் ஏரியா 1500 ஸ்கொயர் ஃபீட்டு, போர் இருக்குதுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிங்க. பல்லடம் இங்கிருந்து 8 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. லோன் போட்டு இந்த வீட்டை நம்ம வாங்கிக்கலாம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.